Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் ராசி பலன் பார்க்கறதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா. bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Kanni ராசிக்கு இந்த ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது வந்து நல்ல பலனை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா Kanni ராசியினுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான் பதினோராம் பாவத்தில் போகிறார். பதினொன்றாம் பாவத்தில் புத பகவான் போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல யோக பலனை தரக்கூடிய அமைப்பு, ஆட்சி பலம் பெறக்கூடிய அமைப்பு புத பகவான். அதனால் எந்த செயலாக இருந்தாலும் சரிதான், அதில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு தன் நல்ல ஒரு முனைப்புடன் செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கிறாங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் Kanni ராசிக்காரங்களுக்கு அந்த புத பகவான் பதினொன்றாம் பாவத்தில் வக்ரம் அடையக்கூடிய காலம் ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து ஒரு வக்ரத்தில் போகிறார். ஆகஸ்ட் இருபத்தெட்டு வரைக்கும் சற்றேறக்குறைய ஒரு நாற்பது நாள் இதில் போயிட்டுருக்கார். இந்த நாற்பது நாள் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு பல நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு ஆர்வம் அதிகரிக்கும். இந்த செயலை நம்ம செய்வோம், இது மூலியமாக நமக்கு ஒரு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படும், குடும்பத்திற்கு நல்ல உபயோகமாக இருக்கும் அப்படின்னு புதிய செயல்களில் ஈடுபடக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு அதிகமாக உள்ளது இந்த ஜூலை மாதத்தில்.
Kanni ராசியில இருக்கிற குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. அவங்க ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
Kanni ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள், மாணவர் மாணவிகள் அப்படிங்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூலை மாதம் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இருக்கிறது. நாலாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கார். ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் பத்தாம் பாவத்தில இருந்து முறையாக பதினொன்றாம் பாவத்திற்கு ஜூலை ஏழுல பயிற்சியாகிறார். இந்த அமைப்புங்கிறதுனால படிப்பிலே நல்ல நாட்டம் ஏற்படும், புதிய செயல்களிலே முனைப்புடன் செயல்படுவார்கள், கலை சார்ந்த விஷயத்திலே ஆர்வத்தை அதிகரித்து கொள்ளுவார்கள். அது மட்டுமல்ல, ஏதாவது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு போட்டியிலையோ ஏதாவது ஒரு பெரிய விஷயத்திலேயோ பங்கு பெற்று வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் அவர்களுக்கு உள்ளது. ஏன்னா பதினொன்னுல சூரியன் நல்ல ஒரு வலிமையான இடத்துக்கு வர்றதுனால வெற்றி கிடைக்கும் அவங்களுக்கு.
Kanni ராசிக்காரங்க திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படிப்பட்ட வரன் அமையும்னு சொல்லுங்க. ஆஹ் ஏற்கனவே திருமணமான கணவன் மனைவிகளுக்கு குடும்பத்தில் இடையே சந்தோஷம் நிலவுமான்றத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஏழாம் பாவத்திலே கன்னியா ராசிக்கு இப்போ வந்து ராகு பகவானும் கேது பகவான் லக்னஸ்தானத்திலும் இருக்காங்க. இந்த அமைப்பு இருக்கிறதுனால இவங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கான விஷயங்கள்லையும் சரி, புதுசாக கல்யாணம் ஆறவங்களுக்கும் சரி, கல்யாணத்துக்கு வரன் தேடுறவங்களுக்கும் சரி, இது வந்து ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதில் இருக்கின்றார். இருந்தாலும் அதில் வந்து ராகு பகவான் இருக்கின்றார். அதனால் கொஞ்சம் கால தாமதங்கள், அடிக்கடி க கணவன் மனைவிடைய சில சில பிரிவுகள், அடிக்கடி வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதில் அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படின்னா என்ன அப்படின்னா, ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அவர் வந்து பல நன்மைகளை தந்த போதிலும் கால தாமதத்தை ஏற்படுத்துவார். அதனால் இவங்க வந்து இந்த இவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பதினொன்றிலே வரக்கூடிய சூரிய பகவான் அது என்ன அப்படின்னா மனோரதங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தருகிறார். அதனால நீண்ட நாட்களாக கல்யாணம் ஆகவில்லை என்று ஏங்குபவர்களுக்கு கல்யாண பாக்கியத்தை ஏற்படுத்தி தருகிறார். நீண்ட நாட்களாக பணி நிமித்தமாக நாங்கள் ஒரு வாழ்க்கை துணைவர், கணவன் மனைவி ஒரு இடம், மனைவி ஒரு இடம், கணவன் ஒரு இடம் பிரிந்து இருப்பவர்களுக்கு கூட ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரார். கல்யாணம் ஆன தம்பதிகளுக்கு அந்யோன்யமான நல்ல ஒரு ஸ்நேக பாவங்களை அபிவிருத்தி செய்கிறார் பதினொன்னில் இருக்கக்கூடிய சூரிய பகவான்.
Kanni ராசிக்காரங்க குழந்தை பேருக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும்ன்றத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் பாவத்திலே வக்ரகதி அடைகிறாருங்க. அதனால வெகு நாட்களாக திருமணம் ஆகி குழந்தை இல்லாமல் இயங்குபவர்களுக்கும் சரி, ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு, இன்னொரு குழந்தை எனக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்படுபவர்களாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக இந்த ஜூலை மாதத்திலே கல்யாணமாகி இந்த மாதிரி குழந்தைக்கு இயங்குபவர்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
இந்த ராசிக்காரங்களுக்கு பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. கடன் எதுவும் வாங்கியிருந்தாங்கன்னா அது எப்படி கட்டி முடிப்பாங்களா அப்படிங்கிறத சொல்லுங்க.
பொருளாதார விஷயங்களை பார்க்கும்போது இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பத்தாம் பாவத்தில் Kanni ராசிக்கு போறாரு. இது பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தும். சனி வந்து ஆறாம் பாவத்திலே வக்ரம் அடைகிறதுனால கடன் குடுக்கல் வாங்கல கொஞ்சம் ஒரு சீரான போக்குகளும் அதன் மூலமாக நல்ல அபிவிருத்திகளும் ஏற்படும். ஏற்கனவே கடன் இருந்ததுன்னா அந்த கடனை முடிப்பாங்க. கடன் சில புதிய சில பேர் கடன் புதுசாக வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதே மாதிரி கன்னியா ராசிக்காரங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த மாதத்திலே நல்ல ஒரு சாதகமாக இருக்கிறது. ஏன்னா இரண்டு ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் வந்து இப்போ பத்தாம் பாவத்தில் இருக்கிறதுனாலையும் ஜூலை ஏழுக்கு மேலே பதினொன்னுல வரக்கூடிய சுக்கிர பகவான் பொருளாதார வளர்ச்சிகளை திடீர் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி தருகிறார்.
Kanni ராசிக்காரங்க புதுசாக வேலை வாய்ப்புக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும்னு சொல்லுங்க. தொழில் தொடங்குறவங்களாம் இருந்துச்சுன்னா எப்படிப்பட்ட தொழில் அமையும், எந்த மாதிரியான தொழில் செஞ்சால் அவங்களுக்கு வெற்றி பெறுவாங்கன்றத சொல்லுங்க.
இந்த தொழில் துவக்கம் அப்படிங்கிறது இந்த ஜூலை மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அதே மாதிரி வந்து பதினொன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான். இவங்க ரெண்டு பேரும் Kanni ராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியம். இரண்டு குடையவர், ஒன்பது குடையவர், பதினொன்று குடையவர், அப்புறம் புத பகவான் ஜென்மஸ்தானாபதி. இவங்க வந்து இந்த மூணு கிரகமும் Kanni ராசிக்கு ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இந்த மூணு கிரகமும் நல்ல ஒரு பிளானட்டரி பொசிஷனில் Kanni ராசிக்கு இருக்குது. முதல்ல வந்து Mesham த்தில் ஆரம்பிக்குது இந்த சந்திரனுடைய சுழற்சி. இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் முடியிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சுற்றிட்டு மறுபடியும் ரிஷப ராசியிலே தன்னுடைய சஞ்சாரத்தை முடித்துக் கொள்கிறார் சந்திர பகவான். அதனால நல்ல ஒரு பிளானட்டரி மோஷனா சந்திர பகவான் தரார் இந்த மாசத்துல. அதனால இந்த மாதம் புதிய தொழில் துவங்குவதற்கு சாதகமாக இருக்கிறது. எந்தெந்த துறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி, விவசாயம் சார்ந்த துறைகள், அதே மாதிரி வந்து இந்த கால்நடை வளர்ப்பு சார்ந்த விஷயங்கள், மருந்து பொருட்கள், உணவுப் பொருட்கள், இந்த மாதிரியான துறைகள்லாம் செய்தாங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றத்தை Kanni ராசிக்காரங்கள் பெறுவார்கள்.
Kanni ராசிக்காரங்க எந்தெந்த மாதிரியான விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த மாசத்துல ஆரம்பத்துல அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், அதனால மின் உபகரண பொருட்களை கையாளுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சகோதர சகோதரிகளிடம் பேச்சுவார்த்தை செய்யும் போதோ இல்லது அவங்களுடைய உறவு முறையில கவனமாக இருப்பது மிக மிக அவசியம்.
இந்த ராசிக்காரங்க எந்த மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சா அவங்க வாழ்க்கையில சிறப்பா இருக்கும்னு சொல்லுங்க.
இந்த செவ்வாயினால சில சங்கடங்கள் ஏற்படுதுங்கிற மாதிரி சொன்னோம். அதனால இந்த மாதம் பரிகாரமாக பார்த்தோம் அப்படின்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், அதனால முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது Kanni ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை தரும். முருகப்பெருமானுக்கு உகந்தமான கிருத்திகை ஜூலை மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை கிருத்திகை வருகிறது. அதே மாதிரி ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த வருடம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையிலே ஆடி கிருத்திகை வருகிறது. இந்த ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்தமானது. அதே மாதிரி பார்க்கும்போது இன்னொரு சிறப்பானது என்னன்னா குமார சஷ்டி அப்படிங்கிற ஒரு நாள். அது ஆனி மாதத்திலே வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள், வளர்பிறை சஷ்டி. இந்த குமார சஷ்டியிலே முருகப்பெருமானை நாம் வணங்கி வந்தோமே ஆனால் அனைத்து விதமான இகபர சௌபாகியங்கள் கிடைக்கும். அது ஜூலை மாதம் பதினோராம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை வருகிறது. இப்படியான இந்த விரத நாட்களை எல்லாம் முருகப்பெருமானை நினைத்து பிரார்த்தனை செய்து வணங்கி வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி Kanni ராசிக்கு இந்த செவ்வாய் எட்டுல இருக்கிறதுனால முக்கியமாக வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்களுக்கு வியாழக்கிழமை ரொம்ப சிறப்பு. பஞ்சமி திதி ரொம்ப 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 சிறப்பானது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மாதம் பத்தாம் தேதி பஞ்சமி திதி வருகின்றது. அதே மாதிரி ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி பஞ்சமி திதி வருகிறது. இந்த மாதிரியான தினங்கள்ல வாராகி அம்மனை வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கன்னியா ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும்.
Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அத்துணை ராசிக்காரங்கள் Mesham, Rishabam, Midhunam, Kadagam, Simmam, Kanni, Thulaam, Viruchigam, Dhanusu, Magaram, Kumbam, Meenam அத்துணை பேருக்கும் இந்த ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு நல்ல ஒரு அமோக வளர்ச்சிகளையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பலவிதமான நல்ல மாற்றங்களையும் வாழ்க்கையிலே நல்ல ஒரு வாழ்வாதார முன்னேற்றத்தையும் பெற்றுத் தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான இக பர சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல உமையூர் பாகனை வணங்கி அமைகிறேன். ஓம் நவோ நவ பவதி ஜாயமானோ நாஹம் கேது ருஷஷா வேத்யக்ரேஹ பாகன் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹு. சிவாய நமஹ.
ஜூலை மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து bakthimayam நேயர்களுக்கும் எங்கள் bakthimayam YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.